கும்பகோணம் அருகே கணபதி அக்ரஹாரம் ஸ்ரீ மகா கணபதி ஆலயத்தில் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு திருத்தேரோட்டம் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தேரினை வடம் பிடித்து இழுத்தனர். கும்பகோணம் அருகே பாபநாசம் தாலுகா ஐயம்பேட்டை அடுத்த கணபதி அக்ரஹாரம் கிராமத்தில் அகஸ்திய முனிவரால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட மகா கணபதி கோவில் உள்ளது. இக்கோவிலில் விநாயகர் சதுர்த்தி பிரம்மோற்சவ விழா கடந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தொடர்ந்து தினமும் பல்வேறு அலங்காரத்துடன் பல்வேறு வாகனங்களில் வீதி உலா நடைபெற்றது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான இன்று திருத்தேரோட்டம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக மகா கணபதிக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று பிறகு அலங்கரிக்கப்பட்ட தேரில் மகா கணபதி எழுந்தருள திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு கணபதியை விநாயகரே என்று முழக்கமிட்டபடி தேரினை வடம் பிடித்து இழுத்தனர்.